நெசவாளர்களின் வாழ்முறையை காப்பதற்காக காப்புரை நிகழ்த்த வருகின்ற அண்ணனுக்கு ராட்டை பரிசாக வழங்கப்படுகிறது. இதோ மானம் காத்த ராட்டை மானம் காக்க வந்த தமிழ் மகனுக்காக வழங்கப்படுகிறது.
இந்த தலைமுறையில 60, 65 வயசு, 50, 55 வயசுல இருக்கிற நமது உறவுகள் தான் இப்ப இந்த கைத்தறி நெசவு தெரியும். ஒருவேளை நாமளே அதிகாரத்துக்கு வந்தாலும் இந்த கைத்தறி நெசவை மீட்க முடியுமான்னா ரொம்ப கடினம். ஏன்னா இப்ப நீ பாத்தீங்கன்னா இப்ப இந்த வேளாண்மை செய்வதை விட்டு வெளியேறினால் ஒரு தலைமுறைக்கு அந்த வேளாண்மை எப்படி செய்வது என்பதை மறந்து போயிடும். நம்முடைய பாரம்பரிய நெசவு கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு தான் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. அப்ப அவர்கள் காலத்துக்குள்ளேயே அதை மீட்டுருவாக்கம் செய்தால்தான் இன்னொரு தலைமுறைக்கு அவர்கள் கற்று கொடுத்து விட்டு செல்ல முடியும். இல்லை என்றால் அந்த நெசவு முற்றுமுழுதாக முடிஞ்சு போயிடும். இப்ப உனக்கு போர் வைக்கிறவன் யாருன்ற, பல வீடுகளில் கொள்ளையடிச்சு போனவன்லாம் சொற்று வைக்க வந்தவன், போர் வைக்க வந்தவன். நாங்க சொல்லுவோம்ல, இந்தி படிச்சா வேலை கிடைக்கும் மல்லைங்க, போர் வைக்கிறவன் சொற்று வைக்கிறவன் இந்திக்காரன் தான் வித்துக்கிட்டு இருக்கான். அங்க குஜராத், பீகார்ல இருந்து அங்கிருந்து செஞ்சு வந்த அந்த கம்பளங்களை தோல்ல வச்சுக்கிட்டு வித்துக்கிட்டு போவான். ஏன் நாம் அதை செய்வதில்லை? அவன் உயிர் போட வச்சிருக்கான். அங்கிருந்து கொண்டு வந்து தொடர் வெளியில் கொண்டு வந்து இறக்கி வைக்கிறான். நீ இப்படியே போனாய் என்றால் என்னோடு சென்னைக்கு வா, என் வாகனத்துல உட்கார்ந்துக்க, நான் என் வீட்டில இருந்து அலுவலகத்துக்கு போற வரைக்கும் என்னோட வா, வரும்போது எத்தனை நிறுத்தத்துல நான் நிக்கிறேன்னு பாரு, எல்லா நிறுத்தத்திலையும் கையேந்தி பிச்சை எடுக்கிறவன் யாருன்னு பாரு, அவ்வளவும் இந்திக்காரன். இதுல இருந்து என்ன தெரியுது? ஏன் அவன் வந்தான்? பிச்சை எடுப்பதையும் ஒரு தொழிலாக மாற்றி கொண்டாந்து இறக்கி அதுக்கு ஒரு முகவர், இந்த பகுதி அவனுக்கு, இந்த பகுதி அவனுக்கு. கை குழந்தையோட பார்க்கும்போது பதறும், எப்ப பார்த்தாலும் இந்த குழந்தை படுத்தே தான் இருக்கும். அப்ப என்ன கொடுத்துருக்க? எந்திரிக்காது, அழாது, அப்படியே தூங்கிட்டே இருக்கும். பாவம் போல கையேந்திக்கிட்டே இருப்பாங்க பெண்கள். சரி, நம்ம வழி இல்லாம காசு கொடுத்துட்டே இருப்போம். இதிலிருந்து நீ ஒன்றை தெரிந்துக்க, இனி உனக்கு பிச்சை எடுக்கிற வேலை கூட இருக்காது இந்த நாட்டில். அதையும் அவன் எடுத்துருவான்.
அதையும் அவன் எடுத்துருவான். அவர்கள் கோரிக்கை ரொம்ப பெருசு ஒன்றும் இல்லை. 1200 ரூபாயா இருக்கிற அந்த இதை 4000 ரூபாயா கொடுங்க, இந்த ஊக்கத்தொகையை கொடுங்க. 60 வயசுக்குள்ள இருந்து விசைத்தறி ஒரு கைத்தறி தொழிலாளி இறந்து போனால், நெசவாளர் இறந்துட்டா அவனுக்கு 2 லட்சம் ரூபாய் இழப்பு. 2 லட்சம் ரூபாய் ரொம்ப ரொம்ப. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கே 10 லட்சம் கொடுக்கும் போது என்ன நான் சொல்றது? அதனாலதான் நான் கூட சொன்னேன், சாகிறது தற்கொலை பண்ணி சாகிறதுனா விஷம் குடிச்சு செத்துறாத, கள்ளச்சாராயமாவது குடிச்சுச்சா வீட்டுக்காவது ஒரு 10 லட்சம் போய் சேரும். ஒரு நெசவாளன், மானுடனின் மானம் காத்த ஒரு நெசவாளனுடைய மரணத்திற்கு ஒரு 2 லட்சம்ங்கிறது ரொம்ப கம்மி தான். அவர்களுடைய அதிகபட்ச கோரிக்கை இதுதான், அதிகபட்ச கோரிக்கையே இதுதான். அதுக்கப்புறம் மீன்பிடி தடைக்காலங்களில் நம் மீனவர்களுக்கு ஒரு இழப்பீடு, ஒரு ஊக்கத்தொகை கொடுப்பது போல நெசவாளர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையை உதவித்தொகையை கொடுங்கள்னு சொல்றாங்க. அது இந்த அரசு பாரு நம்ம நெசவை எப்படி பண்ணுதுன்னு. நான் கஷ்டப்பட்டு உழைச்சு ரத்தத்தை வேர்வையா சிந்தி நான் பாடுபட்டு விளைய வச்சு கொடுத்த நெல்லை கொண்டு வந்து அரிசியை இலவசம்னு கொடுத்துருது. நான் கஷ்டப்பட்டு நெய்து கொடுக்கிற ஆடையை கொண்டு வந்து இலவசம்னு கொடுத்துருது. அதனால இந்த உழவுக்கும் நெசவுக்கும் மதிப்பு இல்லாது போயிருது. உங்களுக்கு புரியுதுன்னு சொல்றேன். டாட்டா இறந்து போயிட்டார்ல, டாட்டா சொல்றாரு, நீ இந்த இலவசத்தை நிப்பாட்டு, அதுவும் குறிப்பா ரேஷன் கடையில அந்த அரிசி கடையில உணவுப் பொருளை கொடுக்குறீல, அதை நிப்பாட்டுங்கிறப்ப. அது இலவசமா கிடைக்கிறனாலதான் அவன் குடியின் பக்கம் போறான். 300 400 500 ரூபாய் குடிச்சு அழிக்கிறான். நீங்க இந்த இலவசத்தை இப்படி கேள்விப்பட்டு பாருங்களேன். என் உடன் பிறந்தார்கள் இப்படி கேள்வி கேளுங்க, அண்ணன் என்ன இப்படி கேள்வி கேட்கணும். தீபாவளிக்கு பொங்கலுக்கு, தீபாவளிக்கு பொங்கலுக்கு ஒரே நாள்ல தமிழ்நாட்டுல எவ்வளவு டாஸ்மார்க் வியாபாரம் நினைக்கிறேன்? 450 கோடி தம்பி. ஒரே நாள் வியாபாரம் 450 கோடி. ஒரு நாள்ல 450 கோடிக்கு குடிக்க காசு வச்சிருக்கவனுக்கு எதுக்குடா இலவசம்? எதுக்கு இலவசம்? தனக்கு பிடித்த நடிகன் ஒருவருடைய படம் திரைக்கு வந்தால் ஒரே நாள் வசூல் 35 கோடி 40 கோடி. குடிப்பதற்கும் பொழுதுபோக்குக்கும் கோடி கோடியாக கொட்ட காசு வச்சிருப்பவனுக்கு நீ எதுக்கு இலவசம் கொடுக்கிறாயின்னு கேட்டா பதில் இல்லை.
அவன் அதை கொடுக்கவில்லை என்றால் நாடும் ஆட்சியும் அதிகாரமும் நம் வசம் வந்துவிடும். இதனாலே அவன் பயப்படுறான். இல்லைன்னா அவன் ஒண்ணு இருக்காது அதிகாரமே. அவன் என்ன சொல்லுவான் சொல்லு, என்ன சொல்லுவான், என்ன சொல்லுவாங்க சொல்லு. அவர்கள் கொடுத்த வாக்குறுதி தான் நெசவாளர்களுக்கு, அவர்கள் கொடுத்த வாக்குறுதி தான் துப்புரவு தொழிலாளர்கள். உழவை, நெசவை, மீன் பிடித்தலை, இதையெல்லாம் மீட்க காக்க நமக்கு இருக்கிற ஒரே வழி இவற்றை எல்லாம் அரசு பணியாக மாற்றுவதை தவிர நமக்கு வழி கிடையாது. கைத்தறி நெசவு தனி, விசைத்தறி நெசவு தனி. இப்ப இதுல என்ன ரொம்ப ரொம்ப ஐயா வந்து எனக்கு கணேசன் ஐயா கொடுத்த கோரிக்கையில் என்ன அவங்க எந்த பயம் காட்டினாங்கன்னா, எனக்கு நம்ம வர்ற வரைக்கும் எதுவுமே இருக்காது ஒரு. ஏன்னா சீனாக்காரன், சீனா நவீன உற்பத்தி எந்திரத்தை தறியே உள்ள இறங்குறான். இறக்கிட்டா இந்த விசைத்தறியும் போயிடும், மொத்தமா அவன் எடுத்துட்டு போயிருவான். மொத்த விசைத்தறியும் அவன்கிட்ட இருந்து வரும். இந்த நாட்டின் பொருளாதாரம் முழுமைக்கும் போயிடும். அவ்வளவுதான், நம்ம முடிஞ்சிடும், கதை முடிஞ்சிடும். அதுக்கு போய் தனியா பயிற்சி எடுக்கணும். இப்ப நம்ம பிள்ளைங்க 12ஆம் வகுப்புல எவ்வளவு மதிப்பெண் வாங்கினாலும் நீட்ல தேர்ச்சி பெற்றா தான் மருத்துவம் படிக்க முடியும் நிலை கொண்டு வந்த மாதிரி, நம்ம எவ்வளவு பெரிய தரம் இருந்தாலும் அவனுடைய விசைத்தறிக்கு பழகணும். அப்பதான் அதுல வேலை செய்ய முடியும். நமக்கு ஒரு நோய் இருக்கு, எது ஒன்றும் பிறரிடத்திலிருந்து வரணும்னு. பட்டு, காஞ்சி பட்டு சொல்லு, இல்ல எல்லாம் சொல், பனாரசு, சீனப்பட்டு, அப்படித்தானே? அப்படித்தானே நீ பார்க்கணும். நான் ஆயரோட பேசிட்டு இருந்தேன். ஆயருக்கு போய் வாழ்த்து சொல்லி என் அன்பை பகிர்ந்து கொள்ள போனேன். அவங்க இவ்வளவு எடுத்து வைக்கிறோம், இவ்வளவு பேசுறோம், என் மக்களுக்கு வந்து அது போய் சேரலையே அப்படின்னு சொல்லி நான் வருத்தப்பட்டேன். சொந்த பிள்ளை எனக்கு வாக்கு செலுத்த மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, தன் ஊர்ல இயேசு தன் ஊர்ல தச்சன் மகன் தானேன்ட்டாப்ல. தன் ஊர்ல உலகத்துக்கு இறை மகன் இயேசு, அவர் சொந்த ஊர்ல அவர் தச்சன் மகன் தான். அது மாதிரி நமக்கு சொந்த ஊர்ல நம்முடைய அருமை தெரியாது. நமக்கு அடுத்தவன்ட்டு இருந்து ஒண்ணு சீன பட்டுனா சீன பட்டு, சீன பட்டு. பொண்ணு கொடுக்கும் போது மாப்பிள்ள துபாய் மாப்பிள்ள, சிங்கப்பூர் மாப்பிள்ள, துபாய்க்கே கட்டி கொடுக்குற மாதிரி பேசுவான். அங்க என்ன பண்ணிக்கிறார்? ஒட்டகம் மேய்க்கிறாரு. இங்க என்ன மாப்பிள்ள, இங்க மாடு ஆடு மேய்க்கிறாரு. அதை விட அது என்ன, இது ஒரு நோய், இது ஒரு நோய். அதனால என் நெசவாள சொந்தங்களுக்கு நாம கொடுக்கறது என்ன சொல்லனா, கைத்தறி ஆடை. நீங்க ஒரு சங்கம் வச்சிருக்காரு ஐயா, அதுக்கு ஒரு விலையை சொல்லுங்க. தறிக்கு இந்த கைத்தறி, சரி கைத்தறி நெசவுக்கு அதுக்கு அழியாம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்? அரசு செஞ்சிருது, செஞ்சு கொடுத்துட வேண்டியது. நீங்க கொடுத்துட்டு நீங்க போயிடணும். சந்தைப்படுத்துறதை நாங்க பண்ணிப்போம், தமிழ்நாடு அரசு பண்ணிரும். என் தம்பி துறை சொன்னால ஐயா முத்திரை, அது இல்ல, தமிழ்நாடு அரசு முத்திரை.
எதுல? உரையில தான், ஆடையில இல்ல. அது ஓட்டுக்கா இருக்கிறவன் ஆடையில குத்தி பெறுவான், நாட்டுக்காக இருக்கிறவன். பானை சமையல் சாப்பாடு 500 ரூபாய்ம்பா, சாதாரண சாப்பாடு 350 ரூபாய். அதுல எதுல சமைச்சான், குக்கரோ அல்லது எதுலயோ சமைச்சிருப்பான். ஆனால் மண்பானை சமையல் 500 ரூபாம்பா. அந்த மண்பானை சமையலுக்கு இருக்கிற இன்னைக்கு ஒரு தேடல், ஒரு மதிப்பு. பழைய சோறு சாப்பிட்டா நீச்ச தண்ணி குடிச்சோம், நீர் ஆகாரம். பழைய சோறு நீ வெறுத்த, நீராகாரத்தை வெறுத்த உலக நாடுகள் ஹெல்த்தி ஃபுட் ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ் வித்துக்கிட்டு இருக்கான். எங்க உனக்கிட்ட இருந்து எடுத்துட்டு போனதுதான். நீ அதை போலவே இப்போ என்ன நடக்குது? கையாலே செஞ்சது, அதுக்கு மதிப்பு அதிகம். காஃபில கருப்பட்டி காஃபி, இப்ப சாலை போய் எழுதி வச்சிருப்பான், கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி காப்பி, கருப்பட்டி காப்பி போட்டிருக்கான்ல. கும்பகோணம் காப்பி, கும்பகோணத்துல ஒரு காப்பி அப்படி என்னடா அப்படி கும்பகோணத்துல காப்பி இப்ப விலைதா? ஒன்னு விலையில. கும்பகோணத்துல காப்பி இது விலைதாப்பா? இல்ல. அப்ப ஒரு தனி சிறப்பு வருது. எண்ணெய் கடையில மரச்செக்கெண்ணெய் கிடைக்கும்ங்கிறான். ஏன்? திரும்புறான் பழமைக்கு, திரும்புகிறான் பழமைக்கு, திரும்புகிறான் நாட்டு சர்க்கரைக்கு, திரும்புகிறான் வெள்ளத்திற்கு, திரும்புகிறான் நாட்டு மாட்டு பாலுக்கு, திரும்புகிறான் இயற்கை உணவுக்கு, நஞ்சில்லாத ஆர்கானிக் ஃபுட்டுன்னு வர்றான், திரும்புகிறான், எல்லாத்துக்கும் திரும்புறான். அதுபோல என்னுடைய பாரம்பரிய கைத்தறி நெசவுக்கும் இந்த மானுடன் ஒரு நாள் திரும்புவான், விரும்புவான். இப்ப விரும்புறான். எங்க அம்மா முதல்ல நான் வரும்போது பேசிட்டு இருந்தாங்கல்ல, ஒரு கைத்தறி கையாலே செஞ்ச ஒரு புடவை வச்சு இதே மாதிரி எல்லாருக்கும் கொடுக்க போறேன்னு வந்து கொடுங்கன்னு சொன்னேன். நான் அந்த கடைகளுக்கு நானும் எங்க கையிலும் போவோம். அப்ப சொந்தக்காரங்களுக்கு உடை எடுக்க. அப்ப அந்த கடைகள்ல கையாலே செஞ்சதுமா இந்த பட்டு ரொம்ப விலை உயர்ந்ததுமான்னு சொல்லும் போது ஒரு திமிர் அப்படி நமக்கு வரும். சரிதான், அது என்ன குறைஞ்சிருச்சு, குறைஞ்சிருச்சு. அது நாடெங்கிலும் நிறைய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கனவு, நம்முடைய போராட்டம். அதுக்குத்தான் இங்கே நம்முடைய நெசவாளர்கள் வாழ்க்கை மட்டும் அல்ல, உழவர் குடிகள், மீனவ குடிகள் எல்லாருடைய வாழ்க்கையும். உணவளித்தவன் பசியோடு இருக்கான், உடையளித்தவன் நிர்வாணமா நிக்கிறான், அம்மனமா இருக்கான், வாழ்க்கையை தொலைச்சிட்டு அவனுக்கு ஒண்ணும் இல்லை. இந்த ஆவணப்படத்துல எல்லாம் சுருக்கமா தான், ஏன்னா நீண்ட நேரம் இருந்ததை கொஞ்சம் சுருக்கி காட்டியிருக்கு. நாங்க தேர்தல் களத்துல இன்னும் விரிவா விரிவா ஒவ்வொன்றையும் போட்டு போட்டு காட்டுவோம். நீ நம்ப மறுக்கிறீல்ல நான் எப்படி ஆட்சி செய்வேன் அப்படின்னு, இது மாதிரி போட்டு போட்டு காட்டுவேன். உழவு எப்படி மேம்படுத்துவேன், நெசவை எப்படி மீட்டெடுப்பேன், இதெல்லாம் போட்டு காட்டும் போது அப்பவாவது உனக்கு புரியுதான்னு பார்க்கணும்.
அப்ப ஆதியில் நமக்கு வந்து பருத்தி இல்லை. அப்ப இலை, அதான் அந்த இலையை நூற்றுங்கிறான் பாரு நம்ம பாரதி, நம்ம பாட்டன். இலை தழை இதுகளை எடுத்து, புற்கள் எடுத்து, மிருகங்களின் முடிகளை எடுத்து, தோள்களை எடுத்து, ஏன் எலியின் முடியில கூட நூல் எடுத்திருக்கான். இது யார் இதற்கு முன்மாதிரி? இப்படி பண்ணலான்ட்டு பனையில் இருந்து விழுகிற பன்னாடை இருக்கிற மட்டைக்கு மட்டை இடையில இருக்கிற ஒரு கருக்கு பன்னாடை இருக்கிற அதை பார்த்து, நூலாடை இது இருக்கு பாருங்க, சிலந்தி பண்ற நூல், அந்த அதை பார்த்து, சிலந்தியினுடைய கூட்டை பார்த்து, இதுல இருந்தா அவை உந்து அதை முன்மாதிரியா பாக்குறான். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடாதா, இது மாதிரி செய்யக்கூடாதா? அப்படி பார்த்து பார்த்து குருவிகள் கூடு கட்டுறதை பாக்குறான். தூக்கணாங்குருவி எல்லாம் பாரு எப்படி பண்ணுது பாரு. நம்ம நெசவாளர்கள் எப்படி மிதிச்சு மிதிச்சு அந்த நூலை கோர்க்கிறார்களோ அப்படிதான் அது ஒவ்வொரு இலையா கோர்த்து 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 தன் கூட கட்டுது. இதையெல்லாம் பார்த்து மானுடன் தன் அறிவுக்குள்ள ஏற்றி ஏன் நாம் இது போல செய்யக்கூடாதுன்னு ஆரம்பிச்சிருக்கான். அப்ப நமக்கு நெசவின் முன்னோடி யார்? பறவை. நமக்கு முன்னோடி யார்? இவன் தான் கத்துக் கொடுத்துருக்கான். நம்ம தான் சொத்து வரி. அது இப்ப ஒரு கட்டக 50 லட்சம் பேர் வீடு இல்லாம இருக்கான்னா அவன் வாடகைக்கு தான் ஒரு வீடை எடுத்து அதுல நெசவு தறியை போட்டு நெய்யணும் வச்சுக்கிடுவோம். ஆனால் அந்த வாடகை சொத்து வரியில் அந்த வீட்டு உரிமையாளர், கட்டட உரிமையாளர் அதுக்கான சொத்து வரியை கட்டுவது கையிலிருந்து போட்டு கட்ட மாட்டார். அந்த கட்டடத்திற்கான வாடகை உயர்த்தித்தான் கட்டுவார். அப்போ மூலப்பொருளான நூலின் விலையேற்றம், மிக அத்தியாவசியமான மின்சாரத்தின் விலையேற்றம், கட்டண உயர்வு, சொத்து வரியால் கட்டடத்தின் வாடகை உயர்வு, இதுபோக சரக்கு மற்றும் சேவை வரி. இதுல எங்க இருக்கும்? இந்த நாட்டுல வரி குதிரை ஒண்ணுதான் வரி கட்டாம தெரியுது, பூரா கட்டிட்டான். என்ன எல்லாம் கட்டிட்டான். நீ வீடெல்லாம் கட்ட முடியாது. கம்பிக்கு வரி, கல்லுக்கு வரி, செங்கலுக்கு வரி, சிமெண்டுக்கு வரி, இந்த வரியை கட்டிட்டு சாவா வீடு கட்ட முடியாது. வீடு கட்டணும்னு நினைச்சின்னு வச்சுக்க, அதெல்லாம் மறந்துரு.